எனதருமை மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான முதன்மை கிரகமான உஷ்ண கிரகமான சூரியன் 2024 மார்ச் மாதம் 14ஆம் தேதி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகி சுமார் 31 நாட்கள் மீனத்தில் பயணிக்கும் காலகட்டங்களில் சூரியன் எழுதிய தலை எழுத்தால் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகின்றது என்பதை பற்றி ஆழமாக ஆராய்ந்து சற்று சுருக்கமாக பார்க்கலாம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். சூரியன் விரயஸ்தானத்திற்கு சென்றாலும் கூட இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சனி மற்றும் சுக்கிரனை விட்டு விலகி இருப்பது மிகச்சிறந்த அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் சூரியன் புதனுடன் இணைவதால் சூரிய புதனாதிபத்தியோகம் வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது. ஏனெனில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன்தான். அவர் விரயத்திற்கு சென்றிருப்பதால் சுப விரயங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. மேலும் சூரிய பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே பல்வேறு விதமான ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் உள்பட பல பிரச்சனைகள் விலகக்கூடிய யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் உறுதி செய்கிறார். சூரியனைப் பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் கருதப்படுகிறார். கிரகங்களின் பிறப்பிடமாக கருதப்படுவது மட்டுமில்லாமல் அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக உள்ளவர் சூரியன்தான். அப்படிப்பட்ட சூரியன் தன்னுடைய பகை கிரகமாக கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் ஆட்சிபலம் பெற்றிருக்கும்போது சனியுடன் மட்டுமில்லாமல் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடனும் இணைந்திருந்ததை விட இந்த சனி சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை விட்டு விலகுவது கண்டிப்பாக எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமான சூரியன் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது. கும்பம் ராசியிலிருந்து 2024 மார்ச் 14ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்துள்ளார். இது உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இருந்தாலும் இதிலிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் இரண்டு பகைக்கிரகங்களான சுக்கிரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகைக்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். மிக வலிமை வாய்ந்த ஆட்சிபலம் பெற்று இருக்கக்கூடிய சனியையும் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் சூரியன் இணைவதால் பல்வேறு விஷயங்களில் சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஏனெனில் மீனம் ராசி சூரியனின் நட்புகிரகமான குருபகவானின் ஆட்சி வீடாக அமைகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக உயிர்கள் வாழ்வதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவலுவாக தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் சந்தித்த பல சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்வில் பெருமளவில் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது. அங்கு நீச்சம் பெற்ற அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைகாரகரான வித்தியாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது சூரியனுடைய பெயர்ச்சி காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடுகிறது. இது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் சூரியன் பொதுவாக 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பார். ஜென்மராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமர்ந்திருக்கும்போது சில சிரமங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள், உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்ற இடங்களில் ஓரளவுக்கு நடுநிலையான பலன்களை பெற முடியும். தற்போது சனி சுக்கிரனை விட்டு சூரியன் விலகுவதால் இதுவரையில் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். சூரியனின் பார்வையில் சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகங்களாக கருதப்படுகிறது. சுக்கிரன், சனி, ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சூரியனுக்கு பகை கிரகங்களாக கருதப்படுகிறது. மேலும் சூரியன் தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதனை சமகிரகமாக பார்க்கிறார். புதனுக்கு சூரியன் அதிநட்பு கிரகமாக கருதப்படுகிறது. எனவே நட்புகிரகத்தின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்கு மாறி இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை பல்வேறு வகைகளில் உருவாக்கி கொடுக்கிறார் சூரியன். எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும். ஏனெனில் சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம், உத்தியோகம், தொழில், அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். அவர் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அதிகாரதோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செம்மையாக செய்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் முதன்மை கிரகமான சூரியன் உறுதி செய்கிறார். சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். பொதுவாக இயற்கையிலேயே ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உள்பட அனைத்து விதமான பணிகளிலும் உங்களுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது.
சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்து இருந்தாலோ அதுபோன்ற அமைப்பு எந்த விஷயத்திலும் கிடைக்காது. குடும்பமாக இருந்தாலும் தொழில் அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை செயல்படுத்தப்பட வேண்டுமென்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட அமைப்பிற்கு சனியை விட்டு சூரியன் விலகுகிறார். சூரியனின் நீச்ச வீடாக துலாம் ராசியும் உச்ச வீடாக மேஷம் ராசியும் கருதப்படுகிறது. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக சூரியன் மேஷம் ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தற்போதைக்கு வலுப்பெறக்கூடிய சூரியன் சரியாக ஒரு மாதத்தில் உச்சம் பெறப்போகிறார். சூரியன் உச்சம் பெறும் காலகட்டம் என்பது ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. சூரியனுடைய இந்த பெயர்ச்சி மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து நிகழக்கூடிய பெயர்ச்சிகளானது பல சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் விடிவுகாலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் யோகங்களையும் கண்டிப்பாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. மிக வலுவான அமைப்பில் சூரியன் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும். இந்த மாதிரியாக சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலிமையாக வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றது என்று பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் சுபவிரயங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் முதன்மை கிரகமான சூரியன் உறுதி செய்கிறார். ஏனெனில் சூரியனுடைய சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சூரிய புதனாதிபத்தி யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பலவகைகளான சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான மிகச்சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் விரயஸ்தானத்திற்கு சூரியன் சென்றாலும் பலம் பெறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் வீண்விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ செலவுகள் குறைந்து மறையும். உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உணர்ச்சிவசப்படாமல் அனைத்து வகையான விஷயங்களையும் சாதிக்க முடியும். உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமை மிகுந்த உயர்பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை உங்களுடைய ராஜயோகாதிபதியான சூரியன் உறுதி செய்கிறார். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தொழிலில் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்புகளும் கனகச்சிதமாக அமையும். திட்டமிட்டபடி புதிதாக பல்வேறு வகையான தொழில்களை துவங்குவதற்கான முதலீடுகள் செய்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களும் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய முழு திறமைகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன். என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக கனகச்சிதமாக அனைத்தையும் சரிவர செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார்.
மறைமுக தொல்லைகள் விலகும். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் யூகங்கள் யுக்திகள் வெற்றிகள் சிறப்பாக அமையும். தொழிலில் எந்தவிதமான பாதிப்புகளும் இருக்காது. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் விளைச்சல்களையும் மகசூல்களையும் வருமானங்களையும் அமோகமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சூரியன். கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. பெண்களைப் பொறுத்தமட்டில் சூரியன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சென்றிருப்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மற்ற அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி மிகச்சிறப்பாக நடைபெறும். பெண்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பல பொறுப்புகள் குடும்பத்திலும் தொழில் உத்தியோகத்திலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை சூரியன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். ஆக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நம்ம ராசிக்கு இவ்வளவு முன்னேற்றங்களா என்று வியக்கக்கூடிய வகையில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தினமும் காலையிலெழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரியனை வழிபாடு செய்யுங்கள். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.